ஐயா.
போட்டோ போட்டோ நல்லா போஸ்ட் கொடுத்துருக்குறேன்.
ஆ செய்யுங்க ஐயா.
மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அரண் ஆதிலர் நீரற்ற அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா என்பது அறம்.
நம்மளால காணும்.
வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வான் வானுலகில் தெய்வத்துள் வைக்கப்படும். வாழ்க வளத்துடன்.
நீங்க வாங்க.
ஆ, இந்த மேல் மெழுகு தூக்கு.
ஐயா இதோ வந்துட்டுங்க எல்லாம்.
அம்மா நீங்கள் வாங்கம்மா, நீங்கள் வாங்க.
ஐயா ஒரு நிமிஷம், எல்லாம் வந்துட்டுங்க ஐயா.
ஆ, உங்கள் துணைவர் தெரியுமா? உங்கள் துணைவர்
சார் இப்படி பாருங்க.
பெரியவங்க நேராக பாருங்க.
மூர்த்தி ஐயா வாங்க.
வந்துச்சாண்ணா?
மூ மூர்த்தி ஐயா வாங்க.
எப்படிண்ணா உங்களை யார் படம் வேணுங்க? தலைவர் படம் போடுங்க.
தலைவர் தான், தலைவர் தான் முக்கியம். சார் அப்படியே இங்க பாருங்க சார்.
வெங்கடேசன் ஐயா, வெங்கடேஷ் வெங்கடேஷ்
அப் அப்பா நேராக பாருங்கப்பா.
நேரா பாருங்க சார். சார்
இருண்ணா, எரியவே இல்லை.
கொஞ்சம் கற்பூரம் தாங்க.
வைங்கப்பா.
கற்பூரம் இருக்குதா மேலே? கற்பூரம் இருக்குதா கொஞ்சம்?
மனையில் கற்பூரம் வச்சா டக்குன்னு பிடிக்கும்.
ஆ, டக்குன்னு வெளியில.
இல்லைங்க ஐயா. அண்ணா அப்படியே இருங்கண்ணா.
இங்க பாருங்க
செல்வனி வாங்க.
ஐயா திரும்பி செய்யுங்க ஐயா.
ஐயா
ஐயா
சார். அப்படியே இங்க பாருங்க.
அப்படி போயிடுங்க, அப்படி போயிடுங்க. போட்டோ மாதிரி
அண்ணா இங்க பாருங்கண்ணா. சார் அப்படியே இங்க பாருங்க.
சும்மா ஏத்துற மாதிரி
ஐயா ஃபோ அண்ணா ஃபோட்டோ பார்த்துட்டு அண்ணா, எல்லாம் ஃபோட்டோகிராஃபர் பாருங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க சார். இங்க பாருங்க, இங்க பாருங்க
மணியப்பன் வாங்க.
சார். அப்படியே இங்க பாருங்க,
முரளி
இங்க பாருங்க,
போற போட்டோ வாங்க.
இங்க பாருங்க
ஆ வாங்க.
சார். இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஓகே சார். இங்க பாருங்க, இங்க பாருங்க. அப்படியே இங்க பாருங்க
ஐயா வாங்க, செக்ரட்டரி
சங்கராஜனா வாங்க. சரவணா எங்க பாருங்க.
ஐயா நீங்க வாங்க, நீங்க வாங்க, நீங்க வாங்க.
சார். இங்க பாருங்க.
செல்வி நீங்க நீங்க வாங்க.
ஓகே
சார் சரண் சரண்
சார். இங்க பாருங்க
அவங்க சுபாஷ், அவங்க லேடி யாரும் இருக்காங்க, அவங்களை கூப்பிடுங்க.
சார். இங்க பாருங்க.
பின்னால் இருக்காங்க.
அண்ணா கை நீட்டாதீங்க.
இருங்கம்மா, இருங்கம்மா, ஒரு நிமிஷம் இருங்கம்மா.
அண்ணா போனா சரவணா அண்ணா அவர் ஓனர் கூப்பிடுங்க.
அப்படியே வெயிட் பண்ணுங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஓகேண்ணா, நேராக பாருங்க ஐயா.
நேரா பாருங்க சார். அப்படியே வெயிட் பண்ணுங்க சார்.
ஆ ஐயா நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க ஐயா.
ஐயா பின்னாடி விளக்கு பார்த்து. ஐயா ஐயா அப்படியே இருங்க.
சார் இங்க பாருங்க.
பாருங்க ஐயா.
அப்படியே வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அப்படியே இருங்க ஐயா. ஐயா அப்படியே இருங்க.
அப்படியே வெயிட் பண்ணுங்க.
வாங்க ஐயா. அப்பா போட்டு பிடிங்கப்பா.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
அப்பா ஒரே நிமிஷம் நேரம் பாருங்க. ஓகே.
சார் கொஞ்சம் இந்த ஹெட்டு மட்டும் கொஞ்சம் சார். சார் இங்க பாருங்க.
அண்ணா அண்ணா
அப்படியே இங்க பாருங்க. சார் இங்க பாருங்க.
காட்பாடி காந்தி நகர் வியாபார சங்கம் சார்பா
சார் ரெடி.
இருங்கண்ணா இருங்கண்ணா.
சார் எல்லாம் இங்க பாருங்க. சார் இப்படி பாருங்க.
ஐயா அப்படியே இருங்க ஐயா. ஓகே சரிங்க ஐயா.
ஓகே.
ஓகே. ஆ நெக்ஸ்ட் வாங்க ஐயா.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. ஓகே ரெடி. இங்க பாருங்க.
ஓகே.
ஓகே
அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்று வாங்க ஷான் தங்கும் விடுதி என்ற இதை துவக்கி வைத்துள்ளோம். நமது வணிகர் சங்க தலைவர் இதன் உரிமையாளராக சுபாஷ் ராஜா அவர்கள் உள்ளார். இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு வரவேற்பு நல்குவார்.
ஆமா ஆமா, இப்படி வா, இப்படி வா, இந்த பக்கம் போகணும்.
இங்கு வருகை தந்திருக்கும் அனைத்து அஹ், தலைவர்களுக்கும் செயலாளர் வணிகர் சங்க பொறுப்பாளர்களுக்கும் அமைப்பாளர் செயலாளருக்கும் அனைவருக்கும் வருகை த- தங்கும் விடுதி தலைவர் உறுப்பினர்களுக்கும் செயலாளர் பொருளாளர் அனைவருக்கும் நன்றி நன்றி கலந்த வணக்கத்துடன் வருக வருக என வரவேற்கிறேன்.
தங்க விடுதி தலைவர் உறுப்பினர்களுக்கும் வாழ் வாழ்த்துறை வாழ்த்துறையின் முதல் நிகழ்வாக நமது காட்பாடி காந்தி நகர் அனைத்து வணிகர் சங்கத்தின் தலைவர் செல்வமணி அவர்கள் வாழ்த்துறை வழங்குவார்.
ஏனைய வேலூர் மாவட்ட நிர்வாகிகளே, காட்பாடி காகர் வணிக வணிக சங்க நண்பர்களே, சங்க உறுப்பினர்களே, நகை அடகை சங்கங்களே, காட்ப தங்கம் விடுதி தலைவர், பொருளாளர், செயலாளர் அவர்களே, அனைவருக்கும் நன்றி கடந்த வணக்கங்கள். எங்கள் சங்க உறுப்பினர் சுபாஷ் அவர்கள் இந்நிகழ்ச்சி இது மாதிரி ஒரு தங்கம் விடுதி கட்டி நம்மளெல்லாம் அழைச்சதுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அவர் உண்மையிலே நல்லா அவர் வர்றது போகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் வர்றதும் தெரியாது போகிறதும் தெரியாது சங்கத்துக்கு. ஆனால் சிரித்த முகத்தோடயே இருப்பார். ரொம்ப ரொம்ப நல்ல தக பண்பான ஆள் அவர். அவர் இன்னும் மேல் மேல் வளர எங்கள் சங்கம் சார்பாக வாழ்த்துகிறேன்.
அவருக்கு ஷான் அவர்கள் சிறப்பு செய்வார்.
சார் அப்படியே இங்க பாருங்க.
அடுத்ததாக காட்பாடி ஓட்டல் சங்கத்தின் தலைவர் கே ஜி ரவி அவர்கள் வாழ்த்துறை வழங்குவார்கள்.
அவர் பேசினதுக்கு அப்புறம்
இந்த தங்கம் விடுதி நிகழ்ச்சிக்காக அனைவரும் கலந்து கொண்டிருக்கும் இந்த நிகழ்ச்சி மிகவும் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இது போன்ற பல நிகழ்ச்சிகள் வணிகர் சங்கத்தின் மூலமாகவும் மற்றும் அனைத்து பொறுப்பாளர்கள் சார்பாக அனைவரும் கலந்து கொண்டு இந்த மிக நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஃபாஸ்ட்டாக இருக்கு, ஃபாஸ்ட்டாக இருக்கு. கீழே கீழே மேடம்.
சார் அப்படியே இங்க பாருங்க.
அடுத்து காட்பாடி வேலூர் நகை அடகு வணிகர் சங்கத்தின் மாவட்ட செயலாளர் முரளி அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள்.
என்னோட நண்பருக்கு முதற்கண் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு இது மாதிரி ஒரு நல்ல ஒரு நிகழ்வு நம்ம வணிகர் சங்கத்து மூலியமாக பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்ததே ஒரு பெரிய விஷயம். நம்மளெல்லாம் தலைமை ஏற்று நம்மளெல்லாம் கூப்பிட்டு செய்யணும் அப்படின்னு சொல்றது அவருடைய நல்ல எண்ணத்துக்கு என்னுடைய பாராட்டுக்கள். ஒரு நண்பர் மேலும் மேலும் வளர இன்னும் பல விருதிகள் கட்டி திறப்பு விழாக்கான என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
வேலூர் தங்கும் விடி விடுதி உரிமையாளர்கள் சங்கத்தின் செயலாளர் தேஜாமூர்த்தி அவர்கள்,
சார் இங்க பாருங்க. சார்
செயலாளர் வெங்கடேசன்.
பொருளாளர் பொருளாளர் தேஜாமூர்த்தி அவர்கள்.
இல்லை இல்லை ஃபர்ஸ்ட்.
இங்கு வருகை தந்திருக்கும் வணிகர் சங்கத்தின் மிக பெரிய பொறுப்பில் உள்ள நமது ஞானவேல் ஐயா அவர்களின் துணையோடும் அவர்களின் செயலாளர்கள், பொருளாளர்கள், அனைத்து வங் சங்கத்தின் உறுப்பினர்கள் இங்கு வருகை தந்ததற்கு மிக்க மகிழ்ச்சி. எங்கள் தங்கும் விடுதி மேலும் வளர இவர் எங்களோடு ஊட்டத்தோடு சத்தோடு இருக்கின்றார். எனக்கு மிகவும் பெருமையாக இருக்கின்றது. காட்பாடியில் ஒரு தங்கும் விடுதி இருக்கிறது என்றால் எங்களுக்காக தான் மிகவும். அந்த காலத்திலே மூன்று ரூபா வாடகை, இன்னைக்கு மூவாயிரம் ரூபா வாடகை. அந்த அளவுக்கு தங்கும் விடுதி நல்லா வளர்ச்சி அடைந்திருக்கு. இன்னும் இவரு இன்னும் ரெண்டு தங்கும் விடுதியை உற்பத்தி பண்ண அஞ்சாயிரம் ரூபா வாடகைக்கு போகணும். என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவித்து நன்றி மகிழ்ச்சி தெரிவித்துக் கொள்கிறேன்.
தங்கும் விடுதி உரிமையாளர் சங்கத்தின் பொருளாளர் தேஜாமூர்த்தி அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள்.
இங்க பாருங்க சார்.
பேசுங்கப்பா.
இந்த இனிய விழாவிற்கு வருகை தந்துள்ள உங்கள் அனைவருக்கும் வேலூர் மாநகர தங்கு விடுதி உரிமையாளர் சங்கத்தின் சார்பாக முதற்கண் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர் நண்பர் சுபாஷ் ராஜா அவர்கள் முதல் முதல் தலைவர்கிட்ட வந்து எங்கிட்ட வந்தார். போய் தலைவர்கிட்ட போய் கையெழுத்து வாங்கின்னு வாங்க நான் அட்மிஷன் ஃபாரத்தில் வந்து அப்போ சொன்னேன், நான் ஆற்றுக்கு அந்தாண்ட ஒரு லாட்ஜு கூட எங்கள் மெம்பராக இல்லையே, நீங்கள் தான் முதல் முதல் சேர்றீங்கன்னு. நீங்கள் சே என்ன சேர்ற நேரம் இங்கே இருக்கிற தங்கு விடுதிகள்லாம் வந்து சங்கத்தில் சேர்ந்து சங்கத்துக்கு ஒரு பெரிய வலு ஊட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு சுபாஷ் ராஜா மனம் போல மிகவும் சிறப்பாக இந்த நிறுவனம் செயல்பட வேண்டும் என்று வாழ்த்தி வணங்கி விடை விடைபெறுகிறேன். நன்றி.
வேலூர் காந்தி நகர் காட்பாடி அனைத்து வணிகர் சங்கத்தின் உறுப்பினர் பொறுப்பாளர் தங்கராஜ் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள்.
சார் இங்க பாருங்க.
சான் தங்கு விடுதி உரிமையாளர் சுபாஷ் ராஜா அவர்களை குறிப்பாக ஒன்று சொல்லணும் அப்படின்னா, நம்ம அதுக்கு முன்னாடி மறந்துட்டேன். நம்ம மாவட்ட தலைவர் மற்றும் செயலாளர், பொருளாளர் மற்றும் தங்கு விடுதி அனைத்து சங்கங்களின் உறுப்பினர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். நம்ம நண்பர் வந்து எளிமையாக பழகக்கூடியவர், எல்லாத்துக்கிட்டையும் மனசில் சீக்கிரமாக இடம் பிடிக்கக்கூடியவர். என்கிட்ட வந்து ப பழகின ரெண்டு நாள்லேயே என்கிட்ட மனசில் இடம் பிடிச்சி நல்லா பழகக்கூடியவர். அவருடைய வளர்ச்சி இன்னும் மேலும் மேலும் நல்லா வந்து இன்னும் நிறையா ஐயா தேஜாமூர்த்தி ஐயா சொன்ன மாதிரி நிறையா இடங்களை இது மாதிரி லாட்ஜை இது பண்ணி நல்லா மேலே வரணும்னு என்னுடைய ஆசீர்வாதம். வாழ்க வளமுடன்.
சார் இங்க பாருங்க.
துணைத் தலைவர் பழனிப்பன் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள்.
நம்ம சுபாஷ் ஃப்ரெண்டோட தங்க விடுதிக்கு எல்லாரும் வருகை தந்து ஆசீர்வாதம் பண்ணதுக்கு எல்லாத்துக்கும் மிக்க மகிழ்ச்சி. இன்னும் மேலும் மேலும் வளர காட்பாடி அனைத்து வணிகர் சங்கம் சார்பாக வாழ்த்துகிறோம்.
சங்கத்தின் பொருளாளர் குமார் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள்.
சார் இங்க பாருங்க.
வா சரவணன், அந்த பக்கம் வா.
இல்லை இல்லை, நீங்கள் இதை எடுத்துங்க.
அனைத்து வணிகர் சங்கத்தின் சுபாஷ் அவர்கள் ரொம்ப நல்ல நண்பர். இந்த இது வந்து தங்கு விடுதி நல்ல முறையில் நல்லா வளரணுன்றதை என்னுடைய வாழ்த்துக்கள் அவருக்கு. வாழ்க வளமுடன்.
காட்பாடி அனைத்து வணிகர் சங்கத்தின் செயலாளர், வேலூர் தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பின் வேலூர் மாவட்ட செய்தி தொடர்பாளர் சரவணன் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள்.
சார் இங்க பாருங்க.
வாழ்த்து கூறத்தோட எனக்கு அவர் தம்பி தான் சொல்லுவேன். எனக்கு உடன் பிறந்த தம்பி மாதிரி எனக்கு கூட இருந்து எல்லாமே சங்கத்துக்கும் சப்போர்ட் பண்ணுவார். அதே நேரத்தில் இந்த விடுதி நடத்தணும்னு விஷயத்த சொன்னோன்னா அடுத்த நிமிஷம் நம்ம மாவட்ட நிர்வாகத்தோட அணுகி எல்லா ஏற்பாடும் எனக்கு பண்ணி கொடுன்றது ஒரு வார்த்தை என்கிட்ட கேட்டார். அதே மாதிரி சிறப்பாக நடந்து இன்னைக்கு எல்லாம் சிறப்பாக அமைஞ்சு ஒரு சங்கத்துக்கு ஒரு ஈடுபாடு ஒரு சப்போர்ட்டாக இன்னைக்கு இருக்கிறாருன்னா ஒரு விடுதி சங்கத்தில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம காட்பாடி அசோசியேஷனில் விடுதி சங்கத்தில் மெயின் உறுப்பினர்ன்றது அவர் அவர் வந்துட்டார். இப்போது அதுக்காக நான் சங்கத்து சார்பாகவும் மாவட்ட நிர்வாகத்தாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இங்க பாருங்க.
சங்க பேரமைப்பின் மாவட்ட தலைவர் உள்ளிட்ட அவையோர் அனைவருக்கும் பணிவான காலை வணக்கங்கள். இந்த இனிய ஒரு நிகழ்விலே வணிகர் சங்கங்களுக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து தங்கு விடுதி உரிமையாளர்கள் வணிகர் சங்கம் உள்ளிட்ட மாவட்ட சங்கத்திற்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து இந்த நிகழ்வை நடத்துகிறதற்காக இந்த தங்கு விடுதி உரிமையாளர் அவர்களுக்கு பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் தங்களுடைய வாழ்விலே மேன்மேலும் வளர்ந்து இந்த ஒரு விடுதி அடுத்து ஒரு ஸ்டார் ஹோட்டல் லெவலில் ஒரு பெரிய அளவில் வளர்ந்து பொதுமக்களுக்கு நல்ல ஒரு சேவையை செய்யணும்னு சொல்லி வாழ்த்தி இறைவன் அருளால் மேன்மேலும் வளர வாழ்த்தி விடைபெறுகிறேன்.
ரெண்டு பேரும் பிடிச்ச
சார் இங்க பாருங்க.
வாழ்த்துக்கள் காட்பாடி காந்தி நகர் சார்பாக.
சார் இங்க பாருங்க.
சுபாஷ் வந்து ரொம்ப நெருக்கமான பழக்கம். தொழிலில் வந்து இருக்க இருக்க வளர என்னோட வாழ்த்துக்கள்.
வேலூர் அனைத்து வணிகர் சங்கம் சங்கத்தின் துணை செயலாளர் ஸ்ரீராம் பிரபு அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள்.
சார் இங்க பாருங்க. இங்கு கூடியிருக்கும் எங்கள் மாவட்ட தலைவர் ஞானவேல் ஐயா அவர்களுக்கும் அனைத்து வணிக சங்க பொறுப்பாளர்களுக்கும் முதற்கண் வணக்கம். எனது நண்பர் சுபாஷ் அவர்கள் திறந்திருக்கும் இந்த மென்ஷன் மென்மேலும் வளர என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். சார் இங்க பாருங்க.
சங்கத்தில் வந்து ஒரு தங்கும் விடுதி வந்து இன்னைக்கு ஜாயின் ஆயிருக்குதுன்னாக்கா நம்ம ஷாம் தங்கும் விடுதி தான். இந்த விடுதி வந்து இன்னும் பெரிய லெவலில் முன்னேறணும். ஃபார்ச்சூன் ஐடிசி ஹோட்டல் மாதிரி ஒரு பெரிய தங்கும் விடுதியை கட்டி அதுக்கு ஒரு முதலாளியாக இவர் வரதை நம்ம பார்க்கணும். அந்த மாதிரி ஒரு வளர்ச்சி இவருக்கு வரணும். இவர் வந்து நம்முடைய வணிகர் சங்கத்தில் ஒரு உறுப்பினராக சேர்ந்திருக்காரு. நம்மளுடைய வணிகர் சங்கம் இந்த மாதிரி நிறைய திறப்பு விழாக்களையும் நிறைய விழாக்களையும் கலந்து கொண்டு நம்ம குடும்ப சகிதமாக ஒரு சந்தோஷமாக எல்லா உறுப்பினர்களும் ஒன்று சேர்த்துக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. எங்களுடைய மாவட்ட தலைவரை அழைத்து எங்களுக்கு மாவட்ட நிர்வாகத்துக்கு வலு சேர்க்கும் வகையில் இவ்வாறாக அனைத்து உறுப்பினர்களும் உறுப்பினராக இருந்து சங்கத்துக்கு இவர்கள் எல்லா வகையிலும் தோள் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இவர் மேல் மேலும் வளர பிரார்த்திக்கிறேன்.
மாவட்ட இளைஞரணி செயலாளர் ஜேசின் அருண் பிரசாத் அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஷான் தங்கும் விடுதி என்ற நிறுவ தங்கும் விடுதியை இன்று இந்த பகுதியில் துவக்கி இருக்கிறார் நமது தலைவர் மற்றும் நமது வணிகர் சங்கத்தை சார்ந்த அனைவரும் சேர்ந்து இதை செய்திருக்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு முதல் பங்கு கொள்ள செய்த உரிமையாளருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு நிறுவனமானது துவங்க வேண்டும் என்று சொன்னால் பல இன்னல்களை தாண்டி அதை நாம் செய்ய வேண்டும். கண்டிப்பாக இன்றைக்கி அவர் அவர் யோசித்து பார்த்தாருன்னா, என்னைக்கு நினைச்ச ஆரம்பித்தாரோ அன்னிலேருந்து நம்ம என்னென்னலாம் செஞ்சோன்னு யோசித்தாருனாலும் இன்றைக்கி சரி முடிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு ஒரு மன நிம்மதி இருக்கும். ஒரு சினிமாவில் கூட வரும், ஒரு நாள் முதல்வராக இருந்து பாரியா உனக்கு தெரியும் அப்படின்னா அர்ஜுன் வந்துடுவார். அந்த மாதிரி இன்றைக்கி நம்ம வணிகர் செய்கிற எல்லாருமே வந்து யாராவது ஒரு நாள் வந்து உக்காந்து பாரியா இந்த கஷ்டம் தெரியுன்ற மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்க தொழிலில் பல இன்னல்கள் பல சிரமங்கள் இருக்குது. அந்த இன்னல்களையும் சிரமங்களையும் ஒன்று நமக்கு தீர்த்து வைக்கிறதுக்கு நமக்கு தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு துணையாக இருக்கு இருக்கு. பல தடைகளை தாண்டி இன்னைக்கு அவர் இந்த இதை ஆரம்பிக்கிறாரு. இந்த இந்த நிறுவனம் மேலும் மேலும் வளர வேண்டும். முக்கியமாக அவருக்கு ஒரு யோசனை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நல்ல ஒரு பகுதியில் ஆரம்பிச்சிருக்கிறீங்க. ரயில்வே ஸ்டேஷன் பக்கம் இருக்குது. இன்னும் இந்த பகுதியில் இந்த பக்கம் டிக்கெட் கவுண்டர்லாம் வரப்போகுதுன்னு சொல்கிறோம், நினைக்கிறோம். வெளியூர்லேருந்து நிறையா ஆளுங்க வருவாங்க. கொஞ்சம் அந்த அரசுடைய சட்டத்திட்டத்துக்கு படி கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. ஏன்னா வெளி மாநிலத்தவங்கெல்லாம் வருவாங்க. அதை நீங்கள் ஓரளவுக்கு அதை பார்த்து அதை செய்யுங்க. அது அதை கேட்டுக்கொள்கிறேன். மற்றபடி உங்கள் நிறுவனம் மேலும் மேலும் வளர்ச்சி அடைய வேண்டும். அதற்கு எங்களுடைய தலைவர்களுடன் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு துணை நிற்கும் என்று கூறி வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சார் இங்க பாருங்க.
சரவணன் அவர்கள், சரவணன் தானே?
சார் இங்க பாருங்க. சார் இங்க பாருங்க.
நான் வந்து காட்பாடி தான். இந்த பக்கமே போவோம் வருவோம். ஆனால் சுபாஷ் யாருன்னே தெரியாது. அவர் ஒரு கடை வச்சுட்டு இருக்கிறாரு, நம்ம அப்படியே பார்ப்போம் போவோம். ஆனால் என்னோட மச்சாவுடைய ஃப்ரெண்டு. நான் வந்து பழைய player, body builder, Mister India, Mister தமிழ்நாடெல்லாம் win பண்ணியிருக்கேன். சரி, நம்ம எல்லாம் கேமு கொஞ்சம் கொஞ்சமாக விடும் போது நம்ம ஒரு ஜிம்மு வைக்கலாம் அப்படின்ட்டு ஒரு யோசனை வந்தது. சரி, மச்சான் மூலயமா வந்து சுபாஷை கேட்டோம், இங்கே ஒரு ஜிம்மு வைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு மேலே கடையை காமிச்சார். பட் அந்த கடை செட் ஆகாது, ஜிம் வைக்க முடியாதுன்னு மாதிரி ஒரு ஒரு சின்ன ஒரு மனசு கஷ்டமாயிடுச்சு. அப்புறம் அவர் ஒரு ஐடியா சொன்னார், சார் மேலே ரெடி பண்ணி கொடுக்குறேன் உங்களுக்கு, நீங்கள் மேலே வந்து பாருங்கன்னு சொல்லிட்டு. கம்பெனிலலாம் ஆளுங்க வந்தால் வர வச்சோம், ரெண்டு பேரும் போய் பார்த்தோம். மேலே வந்து மொட்டை மாடியே வேறு மாதிரி மாற்றிட்டோம். அது அவருடைய ஒத்துழைப்பு இல்லைன்னா இன்றைக்கி மேலே ஜிம்மு அவ்வளோ நல்லா ரன் ஆகாது. வேலூர் மாவட்டத்தில் ரொம்ப குறைஞ்சபட்ச ஃபீஸ் தான் வச்சுருக்கேன் நான். இல்லை ஏழை மாணவர்கள்லாம் ரொம்ப பயன்படணும்னு சொல்லிட்டு நானும் ரயில்வேல ஒர்க் பண்ணுறேன். இந்த ஜிம்மில் வர வருமானத்தினால எனக்கு வருமானன்றது நான் நினைக்கல. பட் ஏழை மாணவர்கள் நல்லா பயன்பெறணும். அதுக்கு உண்டான மூல காரணம் வந்து சுபாஷ் தான். இந்த ஜிம்மை எனக்கு அவர் ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இது வந்து ரொம்ப நாள் தொடரணும். நான் எனக்கு பிறகும் அவர் இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள்லாம் நடத்தணும்னு ரொம்ப ஆசைப்பட்டு கேட்டுக்கிறேன்.
சார் இங்க பாருங்க.
ஓகே.
தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பின் வேலூர் மாவட்ட தலைவர் ராப்பா ஞானவேலு அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள்.
அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பொதுவாக காந்தி காட்பாடி காந்தி நகர் வணிகர் சங்கம் என்னுடைய பேரமைப்பு மிகுந்த துணையாக இருக்கின்ற காரணத்தினால முழு ஈடுபாடோடு இந்த நிகழ்வை நாங்கள் அச்சடியிலிருந்து அழைப்பது அச்சடியிலிருந்து நம்ம பார்த்து பண்ணுவோம். பொதுவாகவே நாங்கள் எந்த நிறுவனத்துக்கு போனாலும் ஒரு மூன்று திருக்குறள் சொல்லி தான் நான் இந்த கடையை திறப்பு விழாவுக்கு பண்ணுவேன். இதெல்லாம் பண்ணோன்னா குத்துவிளக்கு ஏற்றும் போது தான் சொல்லுவோம் ஒரு மூன்று திருக்குறள். அதே அந்த மூன்று குறளையே இங்கே அதே வாழ்த்துறையாக இங்கே வழங்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அரண் ஆகுல நீரப்பிற.
யூனியனில் இருக்கிற ஆளு நீங்கள் நீங்கள் சும்மா
ஒன்று. இரண்டாவது, அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா என்ற தரம் இரண்டாவது. மூன்றாவதாக, வையத்தில் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரியும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்கின்ற இந்த மூன்று குறள். இந்த மூன்று குறளுடைய பொருள் என்னவென்றால், மனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மனத்துக்கண் மாசு இல்லைன்னா ஒரு மனிதனாக இருக்கின்றவன் மனதில் எந்த, அதாவது அழுக்கு, மனசுல எந்த அழுக்கு இருக்கக்கூடாதுன்னு வள்ளுவர் சொல்றார். அந்த அழுக்கு வந்து நீக்கி தான் வாழணும். அவன் தான் வந்து வையத்தில், அதாவது வந்து மனத்துக்கண் மாசு இலநாதல் அனைத்து அரண், அதான் அரண்ன்ற வாழ்க்கைன்னா அதான்ற. இந்த வாழ்க்கைன்னும் போது என்னன்னு கேட்டீங்கன்னா, கண்ணதாசன் அருமையா ஒன்று சொல்லுவார். பையன் வந்து அம்மா கிட்ட கேட்டான், வாழ்க்கைன்னா என்னம்மான்னு கேட்டானா. அந்த அம்மா சொன்னாங்களாம், சாவின் முடிவுன்னு சொன்னாங்க. சரி, வாழ்க்கைன்னா என்ன அப்படின்னு கேட்டாங்க. சாவின் தொடக்கம்னு சொன்னாங்க. ரெண்டுமே வந்து என்னன்னு வாழ்க்கை. இந்த இடைப்பட்ட வாழ்க்கையில ஒரு மனிதன் நல்லதா வாழணும்னா மனசுல அழுக்கு இல்லாத வாழணும். அதுக்கு தான் அடுத்த குறள். அந்த அழுக்குன்னா என்ன இருக்கும் மனசுலன்னு கேட்டா சொல்றார் வள்ளுவர், அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா என்றது அறம். இந்த மனசுல என்ன கரை இருக்குமானா ஆசை, பொறாமை, கடும் சொல், கோபம். இந்த நாலு வந்து மனக்குற்றம். இந்த நாலு இருக்கக்கூடாது மனிதனுக்கு. அவன் தான் வந்து வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன். வானூரும் தெய்வத்தில் வைக்கப்படும் சொல்லும்போது வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் போது என்ன செய்யுதுன்னா, எந்த துறையில் நீ இருக்கின்றாயோ அந்த துறையில் இந்த நான் சொன்னேன் இல்லையா, நாலு குற்றம் இல்லாத ஒரு தொழில் பண்ணும்போது அந்த தொழில் நிச்சயமாக உயரும். அதற்கு இந்த மனசுல எந்த அழுக்கும் இல்லாமல் இந்த நிறுவனம் தொடங்கி வையத்தில் வாழ்வாங்கு வாழ்ந்து வானொலி தெய்வத்தில் வைக்கப்படும் என்று வாழ்த்து கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாங்கய்யா, மென்மேலும் விடுதலை கட்டி கூப்பிடுங்க, எங்களை வரேன் நான்.
காட்பாடி காந்திநகர் சங்கத்து சார்பாக செயற்குழு உறுப்பினராக முதல்ல பொறுப்பேற்றுனார். அந்த பொறுப்பேற்று இன்னைக்கு வரைக்கும் அவர் சங்கத்தில் நல்லா ஈடுபாடாக நல்லா செஞ்சுக்கிறாரு. இன்னைக்கு நடக்கிற சேண்ட் மேசன் ஃபங்க்ஷனுக்கு நம்ம சங்கத்தில் பொறுப்பாளர் அனைவரும் வர வச்சு இன்னைக்கு நிகழ்ச்சி நன்றாக நடத்தினார். அதுக்காக அவர் நம்ம சுபாஷ் அவர்களுக்கு நம்ம சங்கத்து சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.